வாய்ப்பு. எப்போதும் தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதும் இன்னும் ஒரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கும். எப்போதும் தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதும் இன்னும் ஒரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உங்கள் விழிகளை கண்ணீரால் நிரப்ப வேண்டாம். நீங்கள் ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உங்கள் விழிகளை கண்ணீரால் நிரப்ப வேண்டாம். உங்களது கண்ணீர் உங்கள் முன் இருக்கும் இன்னும் ஒரு வாய்ப்பை மறைத்து விடுகின்றது. உங்களது கண்ணீர் உங்கள் முன் இருக்கும் இன்னும் ஒரு வாய்ப்பை மறைத்து விடுகின்றது. அழகிய புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். அழகிய புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். எப்போதாவது கிடைப்பது வாய்ப்பு, அது எப்போதும் கிடப்பது வியப்பு. வாய்ப்பை வியப்பாய் மாற்றலாம் விவேகம் இருந்தால். எப்போதாவது கிடைப்பது வாய்ப்பு, அது எப்போதும் கிடைப்பது வியப்பு. வாய்ப்பை வியப்பாய் மாற்றலாம் விவேகம் இருந்தால். இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.